ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமஹ. ஓம் கம் கணபதயே நமஹ. நம்ம ஸ்ரீநிகேதன் வலைதளம் வாயிலாக முருகப்பெருமானுடைய சஹஸ்ரநாமத்திலிருந்து தினமும் ஒரு நாமாவளியை சிந்திச்சுட்டு இருக்கோம். இன்றைய தினம் நானூற்றி நாற்பத்தி ஆறாவது நாமாவளியாக ஓம் தன்வினே நமாஹ. இந்த நாமாவளி முருகப்பெருமானை வில்லாளியாக இருப்பவருக்கு நமஸ்காரம் அப்படின்னு வர்ணிக்கிறது. இறைவன் பிரம்மாண்டமான பராக்கிரமம் உடையவர். அப்பேற்பட்ட அந்த இறைவனை இந்த நாமாவளி வில்லாளி, அதாவது வில் ஆற்றல் உடையவராக இருக்கார் முருகப்பெருமான். இந்த முருகப்பெருமான பழம் பாடல்கள்லாம் வர்ணிக்கும் பொழுது அவர் கையில் வில்லை வைத்து இருக்கக்கூடிய அந்த கோலங்கள் எல்லாம் வர்ணிக்கிறார். ஏன்னா அந்த வில்லாற்றல் மிகப்பெரிய ஒரு கலை. அப்பேற்பட்ட அந்த வில்லாற்றலை வச்சுன்னு இருக்கார் அப்படின்னு பழம் பாடல்கள்லாம் வர்ணிக்கும். வில்லேந்திய கோலம் முருகப்பெருமான் சம்ஹாரமூர்த்தியாக சூரபத்மனுடைய மகனான அந்த ஹிரண்யாசுரன் அழிக்கிறதுக்கு வில்லேந்தி வரார். இந்த கோலம் முருகப்பெருமானுடைய பஞ்சலோக விக்கிரகங்களாக நம்ம திருப்போரூர், திருவேற்காடு, சேயூர், சிவபுரம், ஸ்ரீமுஷ்ணம், திருக்கடவூர் இந்த க்ஷேத்திரங்களெல்லாம் இந்த விக்கிரகம் இருக்குது முருகப்பெருமானுடையது. பூம்புகார் சாயாவன க்ஷேத்திரத்தில் கூட முருகப்பெருமான் வில்லேந்திய வடிவத்தில் இருக்கார். அது மாதிரி மூலஸ்தானத்தில் வில்லேந்திய வடிவத்தில் வள்ளி தேவசேனாவோட திருவையார் கோவிலில் இருப்பார் முருகப்பெருமான். இவருக்கு தனுசு சுப்பிரமணியர் அப்படின்னே சொல்லுவார். இது மாதிரியே நெய்வேலியில் முருகப்பெருமான் தேவியர் இருவரோட வில்லேந்திய வடிவத்தில் மூலமூர்த்தி சிவலிங்க வடிவத்தில் அப்படியே ஒரே இதில் இருப்பார். அதுக்கு பேர் வில்லுடையான் பட்டு அப்படின்னு அந்த ஊருக்கு பேர். அப்படி அந்த முருகப்பெருமான் வில்லேந்தி அசுர சக்திகளையெல்லாம் அழிக்கிறார். அதனுடைய தத்துவம் என்ன அப்படின்னா, எப்பேற்பட்ட ஆணவம் இருந்தாலும் அந்த அம்பானது அந்த இடத்திலே போய் அழிச்சிடும். அப்பேற்பட்ட அந்த ஆணவத்தை போக்கி ஞானத்தை கொடுக்கக்கூடிய மூர்த்தி, அப்பேற்பட்ட அந்த வில்லாளியாக முருகப்பெருமான் இருக்கார்ன்றது தான் இந்த நாமாவளி தத்துவார்த்தமாக வர்ணிக்கிறது. ஓம் தன்வினே நமாஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் சும் சுப்பிரமணியாய நமஹ.